மூளையில நடந்த ஒரு மற்றொரு அனுபவத்தை பகிர்ந்துக்கலான் இருக்கிறேன். தலைவலி, இதுதான் எங்க கிட்ட வர்றவங்க கூட காமனா சொல்ற பிரச்சனைனா தலைவலி, vaandhi, mayakkam, வலிப்பு இதெல்லாம் தான் சொல்லுவாங்க. ஒரு 60-65 வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர், கிட்னி டிசீஸ் இருக்குது, டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்காரு வாரத்துல 3 நாள். அவருக்கு தலைவலி, தீராத தலைவலி. ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல மூளையில, இடது பக்க மூளையில ஒரு சீழ் கட்டி இருந்தது. குடும்பம் யோசிப்பாங்க இல்லையா, எடுத்த உடனே அறுவை சிகிச்சைன்னு சொன்னோம், அறுவை சிகிச்சை செய்துக்கிறது நல்லது, ஏன்னா சீழு கொஞ்சம் கட்டி ஒரு 2.5 சென்டிமீட்டர் பக்கம் இருக்குது அப்படின்னு. உடனடியாக சம்மதிக்கலை, கொஞ்சம் மருந்துகள் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. யாரையும் நம்மளும் கட்டாயப்படுத்த முடியாது, என்ன பண்ணணுங்கிறது சொல்லியாச்சு. அறுவை சிகிச்சை செய்தால் என்னென்ன பலன்களும் சொல்லியாச்சு, செய்து கொண்டால் என்னென்ன இடர்பாடுகள் வரலாம்னு சொல்லியாச்சு. குடும்பம் டிசைடட், நம்ம வந்து கொஞ்சம் மருந்து கொடுத்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு. ஒரு 3 வாரம் 4 வாரம் ஆகும் பொழுது கால் பலகீனம் வந்துடுது, கை கொஞ்சம் பலகீனம் வந்துடுது. அப்பதான் அவங்க அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறேன்னு சொல்லி சம்மதிக்கிறாங்க. ஸோ அறுவை சிகிச்சை செய்தோம். அந்த சீழ் ஒரு 20 ml 30 ml உள்ளே இருந்தது. அப்புறம் அந்த சீழ்னோட உரை அதுவும் நல்லா திக்காக இருந்தது. இது என்னன்னா சீழினுடைய உரை நம்ம போடுற சட்டை மாதிரி இருக்குது. அது ரொம்ப திக்கா இருந்ததுன்னா மருந்து கூட உள்ள போகாது. இது அது மாதிரி ஒரு கேஸு. ஸோ அந்த உரையும் எடுத்த பிறகு நல்ல முன்னேற்றம், கை கால் பலகீனம் எல்லாம் முன்னேற்றம் ஆயிட்டது. அதிர்ஷ்டவசமாக அவர் எந்த இடர்பாடுகள்லையும் சிக்கிக்கலை. இந்த டயாலிசிஸ் சிகிச்சை இருக்கிறனால அவங்க குடும்பம் ரொம்ப யோசிச்சது, ஒத்துக்க வேண்டிய விஷயம்தான். பட் அவங்களும் கடைசியில் அந்த ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கிட்டாங்க, நல்லாயிட்டாரு. ஸோ சில நேரங்களில் நம்ம எடுக்கிற முடிவு தான் நம்ம வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கும். மோர்சோ அறுவை சிகிச்சையில கரெக்டான நேரத்துல முடிவு பண்ணி அறுவை சிகிச்சை பண்ணிக்கிட்டா அறுவை சிகிச்சையிலேருந்து ரிக்கவர் ஆகக்கூடிய கண்டிஷன்ஸ்ல நல்லா ரிக்கவர் ஆகிக்கிடுவாங்க. Thank you.